வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மிக மிக அதிமுக்கியமான பதிவு. அதாவது குரோதி தமிழ் வருஷம் தை மாதத்தில் நிகழவிருக்கும் ரத ஸப்தமி அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ரத ஸப்தமி தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சாட்சாத் ஸ்ரீ சூரியநாராயண சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ரத ஸப்தமி அன்றைய தினம் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தை மாதம் 22/10/5125 நாள் 04/02/2025 செவ்வாய்க்கிழமை அன்று ரத ஸப்தமி. முதலாவதாக இந்த ரத ஸப்தமி என்றால் என்ன, அதை முதல்ல தெரிஞ்சுப்போம். இந்த ரத ஸப்தமி என்றுதான் Soorya Bhagavan தனது தேரை தட்சிண திக்பாகத்திலிருந்து தெற்கிலிருந்து ஈசான திக்பாகம் வடக்கு நோக்கி, அதாவது மேல் நோக்கி தனது தேரை அதிவிரைவாக செலுத்துகிறார். ஆகவே நாம் அனைவரும் அன்றைய தினத்தில் Soorya Bhagavan அன்றைய தினம் உதிக்கும் நேரமானது காலை 6 மணி 40 நிமிடத்திற்கு. ஆகவே நாம் அனைவரும் அன்றைய தினம் அதிகாலையிலேயே எழுந்து, அதாவது சூரிய பகவான் உதிக்கக்கூடிய நேரத்திற்கு முன்பாக அதிகாலை 4 மணி முதல் காலை 6 மணி 30 நிமிடத்திற்குள்ளாக நமது குடும்பத்தில் உள்ள சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் தங்களது சிரசிலே தலையில் 7 எருக்கன் இலை, அந்த எருக்கம் இலை மேலே ஒரு சிட்டிக்க மஞ்சள் பொடி, 7 பச்சை அரிசி, சிறிது அருகம்புல் வைத்து அதனுடன் பசுஞ்சாணம் சிறிதளவு வைத்து நாம் அனைவரும் கிழக்கு முகமாக நின்று கொண்டு நமது தலையிலே சிரசில் 3 முறை ஜலம், அதாவது தண்ணீரை விட்டு குளிக்க வேண்டும். அதாவது இந்த ரத ஸப்தமி நன்னாளானது சூரிய பகவானை நாம் அனைவரும் இப்படித்தான் வரவேற்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நாம் செய்து இருக்கக்கூடிய பாபங்களின் கணக்கானது சற்று குறையும், புண்ணிய கணக்கானது கூடும். நோய் நொடிகள், உடல் உபாதைகள் அதிக அளவில் நமக்கு தொந்தரவு கொடுக்காது. இந்த விஷயத்தை தான் ஆணித்தரமாக வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே அனைவரும் இந்த ரத ஸப்தமி அன்றைய தினத்தில் இதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு சாக்ஷாத் ஸ்ரீ சாயா சுவர்ச்சலாம்பா சமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூரண ஆசியையும் பெற்று அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.